வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாங்க, ஊராட்சி செயலர் போஸ்டிங் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ கொடுத்துட்டோம். பார்ட் த்ரீல இன்னும் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் ஆட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இது டீட்டெயிலாக பார்த்தலாம் ஒவ்வொரு கொஸ்டினுமே. ஊராட்சி அலுவலகம் எந்த எந்த நிலை நிர்வாகத்தின் கீழ் வருகிறதுன்னு சொல்லி கேட்குறாங்கன்னா மூன்றாம் நிலை உள்ளாட்சி அமைப்பின் கீழே வருங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. பார்ட் த்ரீங்கிறது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸு. இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சு வச்சுங்கன்னா உங்களை நீங்கள் ஈஸியான கொஸ்டின் எல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் கேட்கும்போது ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். ஒவ்வொரு கொஸ்டினுமே நோட் பண்ணி வச்சிங்கன்னா பிடிஎஃப் வேணால் தேவைப்படுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள், நான் வேணால் ஆட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு, ஊராட்சி அலுவலகத்தில் எத்தனை ஊழியர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிற கொஷின். யார் யார் இருப்பாங்கன்னா ஊராட்சி செயலாளர், வரி வசூலர், வரி வசூல் பண்ணுறவங்க, தூய்மை பணியாளர் போன்றோர் இருப்பாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு, ஊராட்சி செயலாளரை எந்த வகையான வேலைகளை கண்காணிக்கிறார், அவர் எந்தெந்த வேலையெல்லாம் கண்காணிப்பார்னு சொல்லி பார்க்கலாங்க. சாலை, தண்ணீர், கழிவுநீர், மின்விளக்கு, நிதி ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இன்னொன்று டூ இருக்குங்க. இதுதான் பேசிக்காக ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அடுத்த கிராம சபை கூட்டம் எப்போது நடத்தப்படும் சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நான் இந்த கொஷினுக்கான ஆன்சரை உங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண சொன்னேன். பார்க்கலாம் யார் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஒன் ஆர் டூ கொஷின் உங்களை நான் அப்ரோச் பண்ணும்போது நீங்கள் ஆன்சர் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் எல்லாமே கிடைக்கும். அதனால தான் உங்ககிட்ட கொஷின் கேட்குறதுங்க. நெக்ஸ்ட்டு, ஊராட்சி தலைவரின் முடிவுகள் சட்டப்படி தவறாக இருந்தால் என்ன செய்வீர்கள்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி ராங்காக இருந்துச்சுன்னா நான் மேலதிகாரியிடம் சொல்லி அதற்கான கரெக்டான அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடுவேன்னு சொல்லி நீங்கள் ஆன்சர் ப்ராப்பராக சொல்லணும். நெக்ஸ்ட் கொஷின், ஊராட்சி அலுவலகத்தின் முக்கிய இலக்கு என்ன? உங்களோட ஊராட்சி அலுவலகத்தோட முக்கிய இலக்கு என்ன இருக்குங்க? கிராமத்தோட முன்னேற்றம் மற்றும் மக்களின் நலனுக்காக நான் கண்டிப்பாக என்னால் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுவேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு, ஊராட்சி அலுவலகத்தில் நிதி திட்டம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? எப்படி தயாரிக்கப்படும்னா ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும் அதற்கான தீர்மானம் செய்யப்படுகிறதுங்க. நெக்ஸ்ட் கொஷின், மக்கள் புகார் பதிவு புத்தகம் எதற்கு? மக்கள் மக்களோட புகார் பதிவு புத்தகம் எதற்குன்னா அனைத்து புகார்களும் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாம் வந்து அனைத்து புகார்களும் பதிவு செய்யறதுக்காக அந்த புகார் பொட்டி வச்சிருப்போம். ஓகேங்களா. ஊராட்சி கணக்குகள் யாரால் சரிபார்க்கப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பிடிஓ அலுவ அலுவலகர்னால பராமரிக்கப்படுகிறது. மாவட்ட கணக்காய்வாளர் சொல்லியிருப்பாருங்க, அவர் தான் அதுக்கான வர வரவு செலவு கணக்கெல்லாம் பார்ப்பாருங்க. நெக்ஸ்ட், ஊராட்சி அலுவலகத்தில் முக்கிய ஆவணங்கள் எவைன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நிதி வரி, சொத்து வரி, தீர்மான வரி, கிராம சபை பதிவுகள், இதையெல்லாம் ப்ராப்பராக வச்சுக்கிற ஹேண்டில் பண்ணுறதுங்க. அடுத்தது நடத்தை சூழ்நிலை அடிப்படையிலான கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ட்விஸ்ட் பண்ண கொஸ்டின். ஒரு மக்கள் குழு கோபமாக அலுவலகத்துக்கு வந்தால் எவ்வாறு ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அமைதியாக அமைதியாக அவர்களுடைய ப்ராப்ளத்தை கேட்டு தெரிஞ்சு அதுக்கான சொல்யூஷன் கொடுப்பேங்கிறதுங்க. நேரத்தில் பணியை முடி முடிக்க முடியாத சூழ்நிலை என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா முன்னுரிமைப்படி ஒழு நேரம் கடந்து போனதுக்கப்புறம் நிறைய பேர் இருந்தாங்கன்னா எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா யார் யார் முன்னுரிமைப்படி முக்கியம் கொடுத்து அவங்களோட ஒர்க்கெல்லாம் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணி முடிச்சு கொடுப்பாங்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு, ஒரு ஊழியர் வேலையை தவிர்த்தால் என்ன செய்வீர்கள்?
வாய்மொழி எச்சரிக்கை மற்றும் தொடர்ந்தால் மேலதிகாரியிடம் அறிக்கை சமர்ப்பித்து அதற்கான உரிய ரீசனோட என்ன, எதற்காக இவர் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்லி தெரிஞ்சுப்பேன். தெரிஞ்சு அதற்கான சொல்யூஷனை என்னால் எந்த அளவுக்கு பண்ணி முடிக்க முடியுமோ எல்லா ப்ராப்ளத்தையும் கம்பல்சரி ஹேண்டில் பண்ணி முடிச்சு கொடுத்துருவேங்கிறதுங்க. அடுத்தது மக்கள் தவறான தகவல் அளித்தால், மக்கள் ஒரு டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க, அது தவறாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மையை உறுதி செய்து சரியான நடவடிக்கை எடுப்பேன். அவங்க சொன்னது சரியா தப்பான்னு சொல்லி நான் போய் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டா அதை அதற்கான தீர்வை எடுப்பேங்கிறதுங்க. அரசு உத்தரவு அரசு உத்தரவை நடைமுறைப்படுத்தப்பட்டால் காரணம் கூறி உரிய நடவடிக்கையை ஏற்பாடு செய்வேன். அரசு உத்தரவு நடைமுறைப்படுத்துறதுக்கு என்ன ரீ என்ன அது அதுக்கு எப்படி அப்ரோச் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. காரணம் கூறி உடனடியாக நடவடிக்கை எடுப்பேங்கிறதுங்க. நெக்ஸ்ட் அரசு திட்டம் சரியாக அமல்படுத்தப்படவில்லைன்னு என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. காரணம் வந்து என்ன ரீசனுக்காக அங்கே வந்து திட்டங்கள் செயல்படுத்தலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா அது உண்மையான ரீசனா இல்லை பொய்யான ரீசனான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு, உண்மையான ரீசனாக இருந்துச்சுன்னா ஓகே, பொய்யான ரீசனாக இருந்தால் மேலதிகாரியிடம் சொல்லி அதற்கான அடுத்த ஸ்டெப்பை செய்வேன்னு சொல்கிறதுங்க. ஒரு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் என்ன செய்வீர்கள்னு சொல்லி கேட்குறாங்க. உடனடி விசாரித்து எதனால் அங்கே பற்றாக்குறை ஏற்படுகிறதுன்னு சொல்லி மேலதிகாரிகிட்ட மரியாதையாக சொல்லுவேங்க அப்படிங்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு பொதறிவு மற்றும் சட்டம் தொடர்பான கொஷினுங்க. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு எத்தனை நிலை கொண்டதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா மூன்று நிலை, கிராமம், ஒன்றியம், மாவட்டம்ங்க. நெக்ஸ்ட்டு மாவட்ட மாவட்டத்தின் ஊராட்சி சட்டம் எந்த வருடம் ஏ ஏற்படுத்தப்பட்டனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுங்க. மாவட்ட ஆட்சியர் எந்த நிலை நிர்வாகத்தின் தலைவராக இருப்பார்னா மாவட்ட நிலை உள்ளாட்சி அமைப்போட தலைவராக இருப்பார். மாவட்ட ஆட்சியர் வந்து எந்த நிலையோட நிர்வாக தலைவராக இருப்பாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா மாவட்ட நிலை உள்ளாட்சி அமைப்போட தலைவராக இருப்பார். இது நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வாழ் வாழ்வாதார நிதி என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து சுய உதவிக்குழுக்கெல்லாம் நம்ம அமௌண்ட்டு ப்ரொவைட் பண்ணுறதுங்க. அடுத்தது பஞ்சாயத்து எலெக்ஷன் எவ்வளவு வருடத்துக்கு நடைபெறும்? இதே எல்லாருமே சொல்லிடுங்க, அஞ்சு வருடத்துக்கு ஒரு முறை. வில்லேஜ் பஞ்சாயத்து ஆஃபீஸர் சீல் எதற்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதிக அதிகாரப்பூர்வமாக ஆவணத்தை சான்றிட அந்த சை அதை யூஸ் பண்ணுவீங்க. இதோட தன்னம்பிக்கை கொஷின் ரிலேட்டடாக ஒன் ஆர் டூ கொஷின் பார்த்துடலாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்கனா தான் இந்த கொஷின் எல்லாம் கேட்பாங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிடிஎஃப் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. உங்களை உங்களுக்கு மூன்று வார்த்தை உங்களை பற்றி மூன்று வார்த்தையில் வர்ணிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உங்களை பற்றி மூணு வார்த்தையில் சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நேர்மை, பொறுப்பு, உழைப்பு அப்படிங்கிற நான் நேர்மையாக இருப்பேன், பொறுமையாக மக்கள்கிட்ட பொறுமையாக பேசி அவங்களோட ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணி கொடுப்பேங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னால் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுவேங்கிறதுங்க. நீங்கள் ஏன் இந்த பணிக்கு தகுதியானவர், நான் நீங்கள் ஏன் இந்த பணிக்கு தகுதியானவர், உங்களை ஏன் நான் அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா நான் மக்கள் தொடர்பு திறன், மக்களோட ப்ராப்ளத்தை எல்லாம் கேட்டறிஞ்சு அவங்களுக்காக பணியாற்றுறதுல எனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குது. அதனால் நான் இந்த பணியில் ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப வில்லிங் வில்லிங்னஸில் இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் அப்ரோச் பண்ணலாங்க. நீங்கள் தோல்வியை சந்தித்தால் என்ன செய்வீர்கள்? நீங்கள் சப்போஸ் தோல்வி சந்தித்தால் என்ன செய்வீங்கன்னா, கற்றுக்கொண்டு இதுலேருந்து என்ன தோல்வி அடைஞ்சேன்னு சொல்லி எடுத்துக்கொண்டு அடுத்த என்னோட முயற்சி இருக்குங்க, அடுத்ததில் என்னோட வெற்றிக்கான வழியும் இருக்குது, இதுலேருந்து என்னென்ன ரீசனால் நான் தோல்வி அடைஞ்சேன்னு சொல்லி க எடுத்து வச்சு அதை அடுத்த வெற்றிக்காக செல்லும்போது அதை யூஸ் பண்ணிப்பேன்னு சொல்லி நீங்கள் ப்ராப்பராக சொல்லணுங்க. மக்கள் உங்களை விமர்சித்தால் எப்படி எதிர்கொள்வீர்கள்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அமைதியாக கேட்டு என் மேலே தப்பு இருக்குதா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு, சப்போஸ் தப்பு இருந்துச்சுன்னா நான் அவங்ககிட்ட ம மன்னிப்பு கேட்டு அது என்னால் ஏற்பட்ட ப்ராப்ளத்தை நான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி முடிச்சு கொடுப்பேன். சப்போஸ் என் மேலே எந்த ஒரு தப்பும் வராதுங்க. மேக்ஸிமம் வந்துருச்சுன்னா வராமல் நான் எல்லா ப்ராப்ளத்தையும் ஹேண்டில் பண்ணி முடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லணுங்க. உங்கள் நீண்டகால இலக்கு என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, சிறந்த ஊராட்சி நிர்வாகம் நிர்வாகியாக நம்மளோட பகுதி இருக்கணும்னு சொல்லி அதுக்காக நான் தொடர்ந்து பாடுபடுவேங்க. நம்ம சுற்றுப்புற புல் ஃபுல்லுமே தூய்மையாக வச்சுருந்து மக்களுக்கு வர டவு ப்ராப்ளம் எல்லாத்தையுமே அதற்கான சொல்யூஷன் அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு தீர்வு கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த பதவிக்கு சேரும்போது உங்கள் வாக்குறுதி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் முழு நேர்மையுடன் என்னால் எந்த அளவுக்கு ஹார்டு ஒர்க் போட முடியுமோ அந்த அளவுக்கு ஹார்டு ஒர்க்கும் போடுவேன். பொறுமையாக ஹேண்டில் பண்ணி மக்களுக்கான ப்ராப்ளத்தை தீர் தீர்வு கண்டு கொடுப்பேன்னு சொல்லி சொல்லுங்கள். இதோட முடிஞ்சுதுங்க. இன்னொரு வீடியோவில் கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா மாவட்டத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும், ஊராட்சி மன்றத்தை பற்றி ஜிகே ரிலேட்டடாக இன்னும் நிறைய கொஷின் தெரிஞ்சுக்கணும். அதற்கான வீடியோஸ் இனி வரும். மறக்காமல் நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you guys, thank you for love.